Hi hello dears, welcome to our channel Varshini home. இந்த வீடியோவில் நம்ம எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆஞ்சநேயர் ஜெயந்தி. ஆஞ்சநேயர் ஜெயந்திக்கு கோவிலுக்கு போன விளாக் தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. வெற்றியை தரும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போட்டால் அவ்வளோ ரொம்ப நல்லதுங்க. வெற்றிலை மாலை, வடை மாலை, வெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், இல்லை சக்கரை பொங்கல் பிரசாதம் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த வெற்றிலை மாலை வந்து நான் எஸ்டர்டே வந்து மார்னிங் வெத்தலையெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு, ப்ளஸ் அதில் ஏதாவது ஓட்டைகள்லாம் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு நல்ல வெத்தலையை மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சதுக்கப்புறமா மாலை கட்டிக்கிட்டேன்.
இப்போ வெற்றிலை மாலை ரெடி ஆகிடுச்சிங்க. நான் கட்டி எடுத்துட்டேன். சரி, நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்து உங்களை பார்க்குறேன். இன்றைக்கி அனுமன் ஜெயந்தி. நீங்கள் யார் யாரெல்லாம் வெற்றிலை மாலை ப்ளஸ் வெண்ணையும் வாங்கி கொடுக்கலாம். நான் வெண்ணையும் வாங்கி வச்சுருக்கேன், வெத்தலையும் வந்து வெற்றிலை மாலையும் கட்டி வச்சுருக்கேன். கோவிலுக்கு போயிட்டு வந்து என்னால் முடிஞ்ச கிளிப்ஸ் எடுத்து வந்து ஆட் பண்ணுறேன். Thank you dears.
கோவில் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்கிறதால நானும் அம்மாவும் நடந்தே போயிட்டோம். கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. அதனால் வந்து லைனில் நின்று தான் சாமி பார்த்தோம். லைனில் நின்று சாமி பார்த்தாலும் ரொம்ப வெயிட் பண்ணி ரொம்பவே அழகாக சாமி பார்க்குற மாதிரி நல்லா இருந்துச்சு. அர்ச்சகர்கிட்ட எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போன வெண்ணெய், துளசி மாலை, வெற்றிலை மாலை மூணையும் கொடுத்துட்டேன். அவங்க வந்து மேலே ஏறி போடுறதுக்கு ஆள் வரும்பொழுது நான் போடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு தீபாராதனையெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நமக்கு குங்குமம், பூ இதெல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப நேரம் சாமிக்கிட்ட நின்று பிரார்த்தனை பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் சுற்றி வர்றதுக்காக வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆஞ்சநேயருக்கு மேலே போட்டிருந்தாங்க இல்லையா வடை மாலை, அதை வந்து பிரித்து எடுத்து ஒருத்தொருத்தவங்களுக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பக்கத்தில் இருக்கிற ஆப்போசிட்லேயே, கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு கல்யாண மண்டபம் இருந்துச்சு. அந்த கல்யாண மண்டபத்தில் வந்து இங்கே சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் வடை பாயாசத்தோட அன்னதானமும் நடந்துச்சு. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறோமோ அதே மாதிரி அன்னதானம் சாப்பிட்டாவும் நம்ம லைஃப்பில் உள்ள கர்மா குறையும் சொல்கிறது. அதனால் நாங்கள் அன்னதானமும் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். மார்னிங் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 9 மணிக்கெலாம் வந்து சிறப்பு மகா அபிஷேகம் நடந்துச்சு. நைட் ஃபுல்லாக வந்து யாகம் நடந்து மார்னிங் அந்த அபிஷேகம் நடந்து முடித்த பிறகு தான் அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு சாமியும். நம்மளும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு செந்தூரம், குங்குமம் இதெல்லாம் வாங்கிட்டு நம்ம அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து பிரகாரத்தை சுற்றி வந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய மாலை போடுறோன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. போடுற வரைக்கும் நாங்களும் வெயிட் பண்ணி தாங்க பார்த்துட்டு வந்தோம். அது வந்து நம்மளுடைய பொருள் எடுத்துகிட்டு போய் நமக்கு சாமிக்கு கொடுக்கும் பொழுது, அதை நம்ம சாமி போட்டு பார்க்கும் பொழுது மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு அளவில்லா ஆனந்தம் இருக்கும். ஸோ அதனால் நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அவங்க எப்போ போடுவாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க ரொம்ப நேரம் பேசினதுக்கப்புறம் அந்த எல்லோ கலர் டிஷர்ட் அவங்க தான் அம்மா சொல்லியிருந்தாங்க, அது கொஞ்சம் போடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்களும் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து நிறைய வஸ்திரங்கள், வெற்றிலை மாலை, வடை மாலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சாமிக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க எடுத்துகிட்டு வந்து. இந்த வஸ்திரம் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய செந்தூரம் கலர்லேயே வந்து எடுத்துகிட்டு வந்து அவங்க வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பக்கத்தில் அன்னதானம் நடக்கிறதால எல்லாருமே வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு உடனே அந்த மண்டபத்துக்கு போயிட்டாங்க. அன்னதானமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சு. வடை, பாயசம், சாதம், சாம்பார், காரக்குழம்பு, மோர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து நம்ம கல்யாணத்தில் எப்படி சாப்பிடுவோமோ அந்த மாதிரியே இருந்துச்சு. ரொம்பவே சாப்பாடும் டேஸ்டியாகவும் இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு வந்து அன்னதானம்லாம் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடை வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டுட்டு பிடிக்கலனாலும் அது எப்படியாவது நம்ம சாமி பிரசாதம் சாப்பிட்டுட்டு வரணுங்கிறதுக்காக சாப்பிடுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இலையில ரொம்பவே வேஸ்ட் பண்ணிட்டாங்க. சாதத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த சாதம் கிடைக்காம நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அதனால் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம வாங்கி அதை வந்து நமக்கு திருப்தியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துடலாம். சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த வெற்றிலை மாலை வந்து நான் சாமிக்கு வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கட்டியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாமியோடைய ஹைட்டுக்கு வெற்றிலை மாலை கரெக்டாகவே இருந்துச்சு. அதை போட்டுட்டு கரெக்டாக இருக்கா, சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அந்த அண்ணனும். அப்புறம் அதையும் போட்டுட்டு அவங்க கொடுத்த வஸ்திரத்தையும் வந்து சாமிக்கு செலுத்தினாங்க. ஸ்ரீராம ஜெயம் சொல்லிட்டு ரொம்ப நேரம் நாங்களும் அங்கே ஸ்ரீராம ஜெயத்தை உச்சரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து அன்மியூட் பண்ணதுக்கு ரீசன் வந்து நிறைய வந்து சாங் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. காப்பிரைட் கிளைம் வருங்கிறதுக்காகவே நான் அதை மியூட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன். இந்த வீடியோ பார்க்கறது மூலயமா ஹனுமனுடைய அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். இந்த ஹனுமன் கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முருகர் கோவில் இருக்குது. விருத்தாச்சலத்தில் எப்பயுமே வந்து 4 திசைகளிலும் 4 வகையான முருகர்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோஸில். இன்னொரு வீடியோ அந்த 4 முருகர்களுக்கும் உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா கொளஞ்சியப்பர், வேடையப்பர், வெண்மாலையப்பர், கரும்பாயிரம் கொண்டவன் சொல்லிட்டு 4 திசைகளும் 4 முருகர்கள் இருக்காங்க. அவங்க வேறு வேறு பேருடன் விளங்குறாங்க. அதுவும் வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு இன்னொரு நாள் டீட்டெயிலாக சொல்கிறேன். அந்த கரும்பாயிரம் கொண்டவர் கோவில், வேடையப்பர் கோவில், கொளஞ்சியப்பர் கோவில் மூணுமே போட்டுட்டேன். இந்த வெண்மலையப்பர் கோவிலோடைய டீட்டெயில் தான் இன்னும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணாமல் இருக்கேன். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் அந்த அர்ச்சகர் எப்போ ஃப்ரீயாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு நானும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இந்த கோவில் வந்து ரொம்பவே வந்து ஒரு நேச்சுரலான பிளேஸில் இருக்குது.
இந்த வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிங்க. Thank you dears. இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.
பண்ணிருங்க. அப்புறம் நான் திருப்பி திருப்பிலாம் சொல்லியிருக்க முடியாது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.